பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகின்றார். The Lord upholds all those who are falling and raises up all those who are bowed down. திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி நாற்பத்தைந்து வசனம் பதினான்கு. வாழ்க்கையில் விழுந்து கிடப்போர்களே, நீங்கள் அகமகிழுங்கள். பிறரால் தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு இருக்கும் இடம் தெரியாமல் உங்களை வாழ்வில் கீழே தள்ளி நசுக்கப்பட்டிருக்கின்றீர்களா? இன்று அகமகிழுங்கள். ஏனென்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை தேடி வருகின்றது. அவர் தம் கரங்களால் உங்களை தூக்கி நிறுத்தி தாங்கிக் கொள்கின்றார். அவரை இறுக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் தூய நடத்தையால், உங்கள் தூய உள்ளத்தால். ஏனென்றால் நாம் செய்த பாவத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் போது அவரை நெருங்க முடியும். அவர் நம் வாழ்வில் அற்புதங்களை செய்வதை காண முடியும். இன்று நம் பாவங்கள் தடையாய் இருப்பதற்கு மன்னிப்பு கேட்டு மனம் நொந்து இனி ஒருபோதும் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று உறுதியான பிரதிக்கினையை ஏற்றுக்கொண்டு அவர் அன்பு கரத்தின் கீழ் நம் வாழ்வை ஒப்படைத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உம் துணையின் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உம் துணையின் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம், தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம். ஆனாலும் உம் வார்த்தை உண்டு, எது போனாலும் உன் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே.